Ramar கோவில் குடமுழக்கு என்பது ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது ஏற்புடையதல்ல. முழு விவரங்களை தெரியாமல் அவர் கருத்தை தெரிவித்திருக்க கூடாது. தமிழ்நாட்டில் எந்த கோவிலிலும் ராமர் பூஜை நடத்துவதற்கு எந்த தடையும் யாரும் விதிக்கவில்லை. யார் விரும்பினாலும் கோவிலுக்கு சென்று பூஜை செய்திருக்கலாம், வழிபாடு செய்திருக்கலாம். நிதியமைச்சரின் செயல்பாடு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய இழுக்கு. இதை தமிழர் ஒருவர் சொல்லியிருக்க வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து. ராமர் கோவில் குடமுழுக்கு என்பது பாஜகவின் தேர்தல் வாக்குறுதி அல்ல. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ராகுல் காந்தி ஒற்றுமை பயணம் நடந்து சென்ற போது எந்த ஒரு வன்முறையும் நடக்கவில்லை. அசாமில் ஏன் நடக்கிறது? அசாமில் பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள்? யாருடைய ஆதரவு ஊக்கத்தோடு இந்த வன்முறை நடக்கிறது? இதற்கு அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அந்த முதலமைச்சர் தான் வன்மையாக கண்டிக்கிறேன். நியாயம் கோரி அமைதி பயணத்தை வன்முறையால் குலைக்க முற்படுவது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள சவேரியார்புரத்தில் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் பேட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள சவேரியார்புரத்தில் அமுமா தனியார் அறக்கட்டளையின் நூற்றாண்டு விழா மற்றும் அறிவியல் மையம் கட்டடம் தொடக்க விழா நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது அந்த விழாவில் பேசிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், இந்திய அளவில் இந்தியா பின்னோக்கி இருப்பது மகிழ்ச்சி அல்ல. அதே வேளையில் தமிழ்நாடு முன்னோக்கி இருக்கிறது. ஆனால் சுகாதாரத்தில் சற்று பின்னோக்கி உள்ளோம். அதை சரி செய்ய வேண்டியது உள்ளது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் மொழி தோன்றியதாக கூறுகின்றனர். ஆனால் கடந்த இருநூறு முன்னூறு ஆண்டுகளாகத்தான் அறிவியல் அதிக வளர்ச்சியடைந்துள்ளது. இன்னும் வரக்கூடிய இருநூறு முன்னூறு ஆண்டுகளில் அறிவியல் அதீத வளர்ச்சி பெறும். கலாச்சாரம், பண்பாடு இவற்றை தாண்டி அறிவியல் என்பது மிகவும் முக்கியமானது என்றும் பேசினார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் பேசுகையில், ராமர் கோவில் குடமுழக்கு என்பது ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஒன்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது ஏற்புடையதல்ல. முழு விவரங்களை தெரியாமல் அவர் கருத்தை தெரிவிக்க கூடாது. தமிழ்நாட்டில் எந்த கோவிலும் ராமர் பூஜை நடத்துவதற்கு எந்த தடையும் யாரும் விதிக்கவில்லை. யார் விரும்பினாலும் கோவிலுக்கு சென்று பூஜை செய்திருக்கலாம், வழிபாடு செய்திருக்கலாம். நிதியமைச்சரின் செயல்பாடு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய இழுக்கு. இதை தமிழர் ஒருவர் சொல்லியிருக்க வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து. ராமர் கோவில் குடமுழுக்கு என்பது பாஜகவின் தேர்தல் வாக்குறுதி அல்ல. அசாமில் நடந்த வன்முறை கண்டிக்கத்தக்கது. அசாமில் ராகுல் காந்தி ஒற்றுமை பயணம் நியாயமுறை பயணம் அமைதியாக மேற்கொண்டார். கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை நடந்து சென்ற போது எந்த ஒரு வன்முறையும் நடக்கவில்லை. அசாமில் ஏன் நடக்கிறது? அசாமின் பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள்? யாருடைய ஆதரவு ஊக்கத்தோடு இந்த வன்முறை நடக்கிறது? இதற்கு அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அந்த முதலமைச்சர் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நியாயம் கோரி அமைதி பயணத்தை வன்முறையால் குலைக்க முற்படுவது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்தார்.
அறக்கட்டளையிலே முதலீடு செய்து அறக்கட்டளை மூலமாக பல காரியங்களை செய்து வருகிறார்கள். அறம் செய்ய விரும்பு என்பது பல. அறம் செய்ய விரும்பினால்தான் அறம் செய்ய வேண்டும். விருப்பம் இல்லாமல் அறம் செய்யக்கூடாது. அறம் செய்ய விரும்பு. எப்படி எடுக்க எடுக்கத்தான் கிணற்றிலே நீர் ஊறுமோ அதை போல கொடுக்க கொடுக்கத்தான் செல்வம் உயரும். இந்த இரண்டையும் விரும்பினார்கள், விரும்புகிறார்கள், எதிர்காலத்திலேயும் விரும்புவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கொடுக்க கொடுக்கத்தான் நீர் சுர எடுக்க எடுக்கத்தான் நீர் சுரக்கும் என்பதை போல கொடுக்க கொடுக்க நிறைய செல்வம் வந்து சேரும். இதை போன்ற அரண் குடமுழுக்கு என்பது இங்க ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணுவது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது.
இல்ல, நாங்க யாரையும் வீழ்த்தி கோயில் கட்டலைன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாத்தீங்க? யாரையும் வீழ்த்தலைன்னு சொல்லியிருக்காரு.
இப்ப ஆஹ், தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஆஹ், பாஜக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
கூடாரத்துல இருந்தா
என்னன்னா ஆஹ், வதந்தி பரப்புவருடைய யூனிவர்சிட்டியா வாட்ஸ்அப் வதந்தி பரப்புற யூனிவர்சிட்டியா வந்து பாஜக செயல்படுறாங்க.
தள்ளி போ தம்பி, இது என்ன எங்க வருதா? இங்க போ தம்பி.
இந்த ராமர் கோயில் விவகாரத்துல வந்து அனுமதி எங்கேயும் கொடுக்கலன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறதுக்கு வாட்ஸ்அப் பரப்புற வ- வதந்தியை வாட்ஸ்அப்ல பரப்புற யூனிவர்சிட்டியா வந்து பாஜக இருக்காங்கன்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
நிதியமைச்சர் சொன்னது ஏற்புடையதல்ல. முழு விவரங்களை தெரியாமல் அவர் சொல்லியிருக்க கூடாது. எந்த கோயிலிலேயும் ராமர் பூஜை நடத்துவதற்கு எந்த தடையும் யாரும் விதிக்கவில்லை. யார் விரும்பினாலும் அவர்கள் கோயிலுக்கு சென்று பூஜை செய்திருக்கலாம், வழிபாடு செய்திருக்கலாம். நிதியமைச்சர் செய்தது நமக்கு மிகப்பெரிய இழுக்கு, தமிழ்நாட்டுக்கு இழுக்கு. அதை போன்று தமிழர் ஒருவர் சொல்லியிருக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ராகுல் காந்திக்கு வந்து அசாம்ல கோயிலுக்குள்ள போக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, எதிர்த்து போராட்டம் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறது?
அசாமில் நடந்த வன்முறை கண்டிக்கத்தக்கது. அசாமில் ராகுல் காந்தி அவர்கள் ஒற்றுமை பயணம், நியாயம் கோரி பயணம் அமைதியாக மேற்கொள்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து சென்ற போது எந்த வன்முறையும் நடக்கல. அசாம்ல ஏன் நடக்குது? அசாம்ல யாருடைய பின் பலத்துல, யார் இந்த பின்புலத்துல இருக்கிறாங்க?
யாருடைய ஆதரவு ஊக்கத்தோடு இந்த வன்முறை நடக்கிறது? அந்த முதலமைச்சர் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். அந்த முழு முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நியாயம் கோரி அமைதி பயணத்தை வன்முறையால் குலைக்க முற்படுவது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ராமர் கோயில் திறப்பு வந்து வரக்கூடிய தேர்தலை எதிரொலிக்குமா?
ராமர் கோயில் திறப்பு வந்து வர தேர்தல் எதிரொலிக்குமா?
தேர்தலை எதிரொலிக்குமா?
வருகிற வர வர தேர்தல் எதிரொலிக்குமா ராமர் கோயில் திறப்பு?
நாடாளுமன்ற தேர்தல் எதிரொலிக்குமா?
வர தேர்தல், ஏன்னா பாஜக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க, எப்படி சார் பாக்குறது?
அது மட்டும் சார்.
இது தேர்தல் வாக்குறுதி அல்ல.